ஞானசார தேரருக்கு சாணக்கியன் எச்சரிக்கை! கலகொட அத்தே ஞானசார தேரர் நேற்று திருகோணமலைக்கு வருகை தந்துள்ள நிலையில் அங்குள்ள பௌத்த சின்னங்களை நிறுவுவதற்கு தடையாக இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியனுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். திருகோணமலை தமிழ் மக்களுக்கே சொந்தமானது என கூறிக்கொண்டு அங்கு பௌத்த சின்னங்களை வைப்பதற்கு தடையாக இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியனுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இவரை போல பலரை சந்தித்துள்ளதாகவும் எவ்வித காரணத்திற்காகவும் எமது செயற்பாடுகளை நிறுத்த முடியாது எனவும் ஞானசார தேரர் கூறியுள்ளார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் கருத்து தெரிவித்த தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன், எமது தமிழர் தாயகத்தினை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க முடியாது எனவும் பூர்வீகமாக தமிழர்கள் வாழ்ந்து வரும் இடத்தில் அடாவடித்தனங்களில் ஈடுபடுவதை வன்மையாக கண்டிப்பதோடு இச்செயற்பாடுகளை பார்த்து கொண்டு இனியும் இருக்க மாட்டோம் எனவும் கூறியுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இவ்வாறான இனத்துவேச செயற்பாடுகளுக்கு இடமளிக்க கூடாது எனவும் தமது கண்டன அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.